நாவல்தொடர் நேருக்கு நேராய் வரட்டும் பாகம் 14. ஜானியின் அப்பா மகேந்திரனுக்கு ஃபோன் போட்டு சுமாவின் அம்மா நாராயணி பேசினாள். நான் உங்களை மட்டும் சந்திச்சு தனியாக பேசணும். அம்மன் கோயிலுக்கு வர முடியுமா? நீங்கள் மட்டும்தான் வரணும். அவர் சம்மதித்து உடனே புறப்பட்டார். நாராயணியும் ஒரு ஆட்டோ பிடித்து வந்து விட்டாள். இருவரும் உள்ளே போய் வணங்கிவிட்டு பிரகாரத்துக்கு வந்தார்கள். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எந்த தகவலாக இருந்தாலும் அவதான் உங்கள் மருமகள்னு நீங்கள் உறுதியாக இருக்கீங்களா? அதில் எந்த சந்தேகமும் இல்லைம்மா. எதுக்காக இந்த சந்திப்பு? நீங்கள் எங்ககிட்ட எதையோ சொல்ல வந்திருக்கீங்க. ஏன் இந்த பதட்டம்? எதுவாக இருந்தாலும் தைரியமாக சொல்லுங்கம்மா. நாராயணி முதலில் கண் கலங்கினாள். சுமா, சுமா நான் பெற்ற மகளே இல்லை. அவர் படக்கென நிமிர்ந்தார். எங்களுக்கு 6 வருஷங்களாக குழந்தை இல்லை. அப்போ என் கணவர் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் நல்லவராகத்தான் இருந்தார். உடம்புல குறையில்லை. கடைசியில் 2 பேரும் முடிவெடுத்து இந்திரா காப்பகத்தில் போய் 6 மாத குழந்தையான சுமாவை தத்தெடுத்தோம். அவள் வந்த நேரம் எல்லாமே சரியாக இருந்தது. அப்புறமா தான் எனக்கு வேலை கிடைச்சிது. சில வருஷங்கள் கழித்து நானே உண்டாகி ரமா பிறந்தா. அந்த நேரம் இவர் குடிக்கு ஆளாகி குடும்பமே நாசமாகி அது உங்களுக்கு தெரிஞ்ச கதை. சுமாவுக்கு இந்த உண்மை தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியணும்னு நான் விரும்பினேன். அம்மா, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க வேண்டாமே. சுமாவுக்கு இனிமேலும் இந்த உண்மை தெரிய வேண்டாம். தான் அனாதை இல்லத்தில் குழந்தைன்னு தெரிய வந்தா தன் வேர் எதுன்னு ஆராயத் தொடங்குவா. வேண்டாமே. இந்த உண்மை ஜானி அவனோட அம்மா யாருக்கும் தெரிய வேண்டாம். இந்த வீரமங்கைக்கு என்னைக்கும் தாயாயிருக்கிற பெருமை உங்களையே சேரட்டும். நம்மை தாண்டி இந்த ரகசியம் வெளியே போக வேண்டாம். சுமாதான் என் மருமகள். கல்யாண ஏற்பாடுகளை செய்யுங்க. ஆலயமணி அடித்தது. அருந்ததியை பார்க்க வந்தாள் நர்ஸ் கஸ்தூரி. அவள் முகத்தில் வெறுப்பும் கசப்பும் இருந்தது. உன்னை பார்க்க வர எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. ஆனாலும் உன்னோட 17வது வயசில் உனக்கு பிரசவம் பார்த்தேன். அதுவே நீ செஞ்ச பாவம். கழுத்தில் தாலி இல்லாமல் வயிற்றுல பிள்ளை. ஆமாம், என் கதை முழுக்க தெரிஞ்சவங்க நீங்கள் தான்க்கா. நான் தாய் இல்லாதவள். எங்கள் அப்பாவை செய்யாத கொலைக்கு உள்ளே தள்ளி தூக்கில் போட்டார் ஒரு நீதிபதி. உள்ளே இருக்கிறவங்க சட்டத்தை வளைக்கத் தொடங்கினாங்க. அதுக்கு நியாயமும் கற்பிச்சாங்க. அதனால் அவங்களை பழிவாங்கத்தான் சட்டம் படித்து கிரிமினல் லாயர் ஆனேன். நீ செஞ்சது நியாயமா? குற்றவாளிகளை விடுவிச்சு நிரபராதிகளை அளவச்சியே சட்டத்தை பழி தீர்க்கிறதா சொல்லி நல்லவங்களை நாசப்படுத்தினே, என்ன நியாயம்? என்னை கெடுத்தவன் சட்டம் படித்தவன் தான். அழகா கைவிட்டு கம்பி நீட்டிட்டான். கழுத்தில் தாலி இல்லாமல் வயிற்றுல பிள்ளை அழிக்க நினச்சேன். காலம் கடந்துருச்சு. அக்கா, அதை அனாதை இல்லத்தில் சேர்த்தது நீங்கள்.
அதை யார் எடுத்துட்டு போய் வளர்த்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் நான் கேட்டால் சொல்லுவாங்க. ஆறுமுகம் என் நண்பர் தான். கேளுங்கக்கா. எதுக்கு உன்ன மாதிரி ஒரு கிரிமினல் தன் அம்மானு தெரிஞ்சு அந்த பொண்ணோட வாழ்க்கை பாழாகணுமா? நான் கேட்க மாட்டேன். அக்கா, நான் தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டேன். இனி ஜெயிலில் தான் என் மீதி வாழ்க்கை கழியப் போகுது. அதுக்கு முன்னால் யார் என் மகள்னு தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே போகிறேனே. கஸ்தூரி பரிதாபப்பட்டு நிர்வாகியிடம் கேட்டு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு பதில் வந்தது. நாராயணி சுந்தரம் தம்பதி தான் 22 வருஷங்கள் முன்னால் அந்த 6 மாத பெண் குழந்தையை தத்தெடுத்தாங்க. அவங்க விலாசமெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாராயணி என்ற போதே உச்சி மண்டையில் அருந்ததிக்கு மின்னல் அடித்தது. அவங்க விலாசம் இல்லாமல் எப்படி நீ கண்டுபிடிப்பே? முயற்சி பண்ணுறேன். நன்றிக்கா. கஸ்தூரியை அனுப்பிவிட்டாள். நாராயணி சுமாவின் அம்மா பெயர் முதல் விசாரணையின் போது சுமா சவால் விட அந்த உடல் மொழியில் நடையில் முன்னுச்சி கேசத்தை ஒதுக்கிவிட்ட லாவகத்தில் அருந்ததிக்கு சுருக்கென்றது. பிளட் டெஸ்ட் தந்து உயிரை காப்பாற்ற தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடுகிறது என புரிந்தது. மறுபடியும் சந்திக்க வந்தபோது இமைகளின் படபடப்பில் ஜாடை தெரிந்தது. சங்கர்லிங்கம் கதியில் அது ஊர்ஜிதமானது. உனக்கு என் புத்திடி, என் தைரியம், என் துணிச்சல், எது வந்தாலும் எதிர்த்து நிற்கிற என் சாதுரியம். நீ என் மகள்டி. ஆனால் நான் கிரிமினல். நீ நாராயணி வளர்த்த காரணமா நல்லவள். சுமாவை உடனே பார்க்க வேண்டும், அவசரம் என போலீஸ் அதிகாரி மூலம் தகவல் அனுப்பினாள் அருந்ததி. சுமா ஒரு மணி நேரத்தில் வந்து விட்டாள். உண்மை தெரிந்த பிறகு அவளை பார்த்ததும் உடலில் பரவசம் பொங்கியது அருந்ததிக்கு. கிரிமினலாக இருந்தாலும் தாய்ப்பாசம் எங்கே போகும்? எதுக்கு கூப்பிட்டீங்க? சங்கர்லிங்கத்தால் உனக்கு ஆபத்து இருக்கு. அதனால் சில சட்ட நுணுக்கங்களை உனக்கு தர்றேன். அதை நீ பயன்படுத்தினா சங்கர்லிங்கம் இந்த ஜென்மத்தில் வெளியில் வர முடியாது. நான் ஜெயிலுக்கு போகிறது உறுதி. சட்டத்தை அழிவுக்காக நான் பயன்படுத்தினேன். அதையே உனக்கு ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த ஜெயிலில் இருந்தபடியே உனக்கு நான் டிப்ஸு தர்றேன். என்னை அடிக்கடி ஜெயிலுக்கு வந்து நீ பாரு. சும்மா கண்களை அகல விரித்தாள். என் மேலே எதுக்கு இத்தனை அக்கறை உங்களுக்கு? நீ என் உயிரை காப்பாத்தினே இல்லையா? அந்த நன்றி கடனை இப்படி செலுத்த நினைக்கிறேன். Thank you ma'am. இப்படி வா சும்மா. சும்மா அருகில் வர அருந்ததி அவளை கட்டி அணைத்து முத்தமிட்டாள். சும்மாவுக்கும் அந்த அரவணைப்பும் முத்தமும் பிடித்திருந்தது. வர்றேன் மேம். தொடர்ந்து என்னை உள்ளே வைக்கிற எல்லா முயற்சிகளையும் செய்ய போகிற என் புத்திசாலி மகளே, நான் தான் உன் அம்மானு ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். ஒரு நேர்மையான மகளுக்கு கிரிமினல் அருந்ததி அம்மாவா இருக்கக்கூடாது. கண்கள் கலங்க வெளியே போகும் மகள் மங்களாக தெரிந்தாள்.